Welcome to Sana's kitchen. இன்றைக்கி நம்ம சனாஸ் கிச்சனில் கருப்பு உளுந்து வச்சு களி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கப் தோல் உளுந்து எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு வாசம் வர்ற அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிற வேண்டியது தான். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு தான் ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு 1 கப் பச்சரிசி, 2 கப் உளுந்துக்கு 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்ததுக்கு பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிறலாம். இன்னொரு பேனில் நான் ஒரு செம்பு தண்ணிக்கு 2 கப் வெல்லம் போட்டு கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்த பொடியை அது கூட சேர்த்துக்கிறணும். அது கூட 1 ஸ்பூன் நல்லெண்ணெய், நீங்கள் 1 ஸ்பூன் இது பண்ணிக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு தேவைப்படுற நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 4-5 ஸ்பூன் திருப்பியும் மறுபடியும் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கிறப்ப மறுபடியும் நம்ம எண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. உளுந்தங்களியோட நல்லெண்ணெயும் சேர்த்து சாப்பிட்றப்போ நம்ம உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ். ஸோ இதை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கருப்பு உளுந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு helthyana ஃபுட். ஸோ இதெல்லாம் நம்ம பாட்டி காலத்தில் நமக்கு களி செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இதை வீக்லி ஒன்ஸ் களி செஞ்சு சாப்பிட்டா நம்ம பெண்களுக்கு அதிகமான நல்லது இருக்குது. இடுப்பு வலி இதுகெல்லாம் வராது. ஆண்களுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே சேர்ந்து இது சாப்பிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடணும்னு கேட்டேன், அதுக்கு இன்னும் ரிப்ளை இல்லை. அடுத்து என்ன வீடியோ போடணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான ரெசிப்பியை போடுறேன் அடுத்த வீடியோவாக. ஓகே, பாய், பபாய், டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.